வண்டின்னு பேர் வச்சதுக்காகவாவது கொஞ்சம் உடச்சலுடா. பாத்துடா.
மா
என்னடா தேவா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட, கருத்து வேற போயிட்ட.
மாப்பிள, நீ திடீர்னு கிளம்பி வர சொல்லிட்ட, வண்டியில வேற பெட்ரோல் இல்ல, மண்ணெண்ணெய் எடுத்து ஊத்திட்டேன், நல்ல மைலேஜ்.
கல்யாண பொண்ணு ஜூஸ் எல்லாம் குடிச்சு அப்படி கும்முன்னு இருக்கணும். கவலைப்படாத, கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னா எல்லா பொண்ணுங்களுக்கும் கொஞ்சம் திருஷ்டி பட்டு அப்படித்தான் ஆவாங்க, அப்புறம் சரியா போயிடும். டேய், நான் வந்துதான் உன் கல்யாணம் நடக்கணும்னு அந்த கடவுள் எழுதி வச்சிருக்கான். எப்படி டான் டான் வந்து நிக்கிற பாத்தியா?
மா போலாமா?
ஏய் சுமாரா, இவருக்கு எப்போ அப்படித்தான்.
ஏமா உன் புள்ள கூப்பிடுதுல, போ போ.
நான் எதை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அவருக்கு 4 வார்த்தை கூட பேசுனா கௌரவ குறைச்சல். அம்மா அம்மா அம்மா,
உங்க கான்ட்ராக்ட்லாம் கேன்சல் பண்ணியாச்சு, கிளம்பு.
ஏன் இவரு இதெல்லாம் சொல்றாரு?
ஆ
அப்பாம்மா
யாரு? ஓ ஐயோ சார் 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 சார், தப்பா எடுத்துக்காதீங்க சார்.
நீ கிளம்புமா.
என் புள்ள ஏதாவது தப்பு பண்ணிட்டானே சார். சார் நீங்க பெரியவங்க சார், மன்னிச்சு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க சார். மாமாமா உனக்கு தான் சரவணனை பத்தி தெரியுமேம்மா.
இந்த கதையெல்லாம் இங்க வேணாமா, கிளம்புங்க.
சார் இதை பாருங்க சார், குட்டி குறைச்ச நாய் தலைமையில தூக்கி வச்சுக்கிட்ட மாதிரி யாரோ பண்ண தப்புக்கு என் புள்ள கஷ்டப்பட்டு கையை கட்டிக்கிட்டு நிக்கிறான். உண்மையிலே சொல்றேன் சார், இந்த கான்ட்ராக்ட் எனக்கு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏதோ ஓரளவுக்கு கடன் அடைச்சிடலான்னு பார்த்தேன். உங்களை சொல்லி தப்பு இல்லை சார், எங்களுக்கு கரகம் சரியில்லை. அங்க பார்த்தா சேட்டு 2 பெரிய போட்டு போட்டு எங்களை நடுத்தரு கொண்டாந்துட்டான். இங்க வந்தா இவன் என் தலைமையில குண்டை தூக்கி போட்டான். எங்க வீதி அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சாச்சு, இன்னும் என்ன அனுபவிக்க வேண்டி இருக்குதோ. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டுமா. வரேன் சார், வரேம்மா.
ஆ ஆ போயிட்டு வாங்க.
போடா.
உங்களை எல்லாம் வர சொன்ன பாரு, தண்ட கர்மம். ஒரு சின்ன சீன் இதை ஒர்க் அவுட் பண்ண முடியல.
கரெக்டா சொன்னேன்.
டேய், எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்கடா, நான் எப்படியாவது சூப்பரா நடிச்சு காமிச்சிடுறேன்.
எதுக்கு? ச்சே
ஒரே ஒரு நிமிஷம் தான் வந்துடுறேன்.
அக்கா, நானும் ஆரம்பத்துல பார்த்து தான் இருக்கிறேன். இப்போ உனக்கு சீன் போடுற பவரே குறைஞ்சி போச்சு.
டேய் கோவாலு, நன்றி கடத்தனமா பேசாதடா, பழச மறக்காதடா குரங்கு.
மா போதும்,
என்ன சரவணா, ஒரே ஒரு சான்ஸ் கொடுறான்னு கேட்க மாட்டேங்கிறான்.
ஏம்மா இங்க வா.
டேய் கூப்பிட்டா கூப்பிட்டா
அக்கா,
சார், ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
ஆ
உங்க முகத்துக்காக தான் இந்த கான்ட்ராக்ட தரேன்.
சரி
இதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணா
பண்ண மாட்டான். டேய் சேட்டை பண்ணுவேன், தலை ஆட்டிட்டான். ஏ செல்லம்.
அடச்சே கையெடுமா.
ஐயோ sir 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 sorry sir, மன்னிச்சிருக்க சார். ஏய் சிங்க வாயில கைய விட பார்த்தேன்னா. ஏய் அம்மா எப்படிரா?
எங்கேயோ போயிட்டீங்கம்மா.
அத சொல்லு.
டேய் கோபாலு, எங்கடா அவன் சரவண?
அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா?
எங்கடா போய் தொலைறீங்க?
எப்பா போய் பந்தி பரிமாறுங்கப்பா.
டேய், டேய், கோபாலு போடா இங்க. அந்த பொண்ணு பின்னாடி ஏன்டா போற?
ஐயோ
டேய் சரவண எங்க? நேத்து ராத்திரில இருந்து ஆளை காணோம். அந்த வெள்ளதாடி கிழவன் சரவண எங்க சரவண எங்கன்னு கேட்டு என்ன அரிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க?
சும்மா புலம்பாதக்கா, மணி 4:30 தான் ஆச்சு. போதை தெளிகிற நேரம் அவனே வந்துருவான்.
இந்த பாருடா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தினமும் குடிச்சிட்டு கூத்தடிப்பீங்க. இப்ப நீ மட்டும் எங்க இருக்க?
நான் குடிய விட்டுட்டேக்கா
என்னது குடிய விட்டுட்டியா?
நேற்று நைட்ல இருந்து.
டேய், என் புள்ள ஒரு காட்டர் அடிச்சேன்னா நீ ஒரு கட்டிங்காவது அடிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? சரி போனை கூட நான் பேசுறேன்.
ஏக்கா நீ மிஸ்கால் கொடு மாப்பிளைக்கு, உடனே கூப்பிடுவான்.
மாப்பிள்ள கால் வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அந்த கிழையன் குறவேல கை வச்சிடும். தப்புடி மண்டபத்து பக்கம் நான் தலையை காட்ட முடியாது. எல்லாரும் கொண்டு போய் குடு, ஓடு.
ஓகேக்கா ஓகேக்கா.
ஆமா, நல்லா பத்திரப்படுத்தி வச்சிருக்கான் பாரு போனை. இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆமா, இவ ஒருத்தி வெள்ளனம் வந்துட்டா இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு.
பிரதமபதஜ நமஸ்தே ஸ்தலம்போதராஜேகதந்தாஜ விக்னவிநாசன ரிபசுதாஜ
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, வாங்க உட்காருங்க.
சந்தோஷம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
கஜானன மகர்நிசம். முகூர்த்தத்துக்கு நாழி ஆகிறது, சீக்கிரம் பொண்ணு மாப்பிள்ளை வர சொல்லுங்க. ஓம் நமோ விராத.
என்ன பிரச்சனை?
சின்ன பிள்ளைங்க ஏதாவது தாப்பா போட்டிருக்கோம், தொடங்க மாப்பிள்ள.
அண்ணா பொண்ணை தூக்கிட்டானே.
பொண்ணை தூக்கிட்டாங்களா? என்னடா சொல்ற?
சரவண பொண்ணை தூக்கிட்டானே.
பொண்ணு தூக்கிட்டானா சரவணா?
அடிக்காதீங்க மேடம். மேடம் சொல்றது கேளுங்க மேடம். மேடம் இருங்க மேடம்.
ஏய் எப்படா வந்த? என்னடா பண்ற? இருடா அண்ணனை கூட்டு வரேன்.
ஏய்
ஏய் என்னடா என்ன கதவு தபால் போடுற? அடிக்க போறியா? என்னடா நான் பாக்குறேன். ஏய் ஏய்
டேய் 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 டேய்.
அண்ணா அடிச்சுட்டான். அண்ணன் சொல்ல போறாரு.
ம்.
ஐயோ,
ஐயோ,
யாரு?
பாவம் போனா போகுதுன்னு பழப்பு கொடுத்தா எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க சார்.
கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க
சார். என் பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்க வந்தான் சார். நானே வெட்டிங் பிளான் பண்ணேன், என்ன கெஞ்சி கூத்தாருனா சார். என் பொண்ணு போனா போதுன்னு ஃபிக்ஸ் பண்ணா சார். இதெல்லாம் நடந்தது சார். கடைசி வரைக்கும் நல்லவன் மாதிரியே நடிச்சுக்கிட்டு தான் சும்மா பொம்பளைன்னு பாக்குறேன்.
நல்லவன்
எவ்வளவு கெஞ்சி கத்தி கதறி இருக்கா சார் என் மாவ. மயக்க மருந்து கொடுத்து என் மாவளை கடத்திருக்கா சார் இவன்.
ஐயோ,
அந்த பரதேசிய பத்த மகாராசி தான் சார்.
சார் சார் சார், இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது சார்.
கமிஷன் லைன்ல இருக்காருயா.
போ போய் உட்கார்.
யோ Rajini.
Yes sir, inspector Rajinikanth பேசுறேன் சார்.
லேக் ஏரியால நடக்கிற கல்யாணத்துல கடத்தல்கார கும்பல் ஒரு பொண்ணை கடத்துறத தகவல் வந்திருக்கே.
Correct sir. அந்த பொண்ணை கடத்திட்டாங்கன்னு சம்மந்தப்பட்ட பொண்ணுடைய அப்பாவை கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காரு சார். அது மட்டும் இல்ல சார், அந்த கும்பலை சேர்ந்த முக்கியமான 2 பேரை ஸ்பாட் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன் சார்.
வெரி குட் ரஜினி, உடனடியாக ஆக்ஷன் எடுங்க. அந்த பொண்ணை கடத்துனது ஒரு international gang.
Okay sir.
Rajini, பொண்ணை கடத்தின போட்டோவை இமிடியேட்டா உங்களுக்கு ஃபேக்ஸ் பண்ணி வைக்கிறேன். கொடை ரோடு வரைக்கும் இருக்கிற எல்லா செக் போஸ்டையும் இமிடியேட்டா பிளாக் பண்ணுங்க.
Okay sir.
Mister Rajini, he shouldn't escape. I want him. Okay, we shouldn't make any mistakes. You shouldn't give any excuses. Is that clear mister Rajini?
Clear sir. Road, fax, check post புரியுது சார். அந்த சுட்டுண்டு இந்த சுட்டுண்டு ஏதோ ஹிந்தியில சொன்னீங்க சார், அது மட்டும்தான் சார் புரியல.
யோ ரஜினி, வழக்கம் போல சொதப்பாம ஒழுங்கா பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியா, புரியுதா?
Okay sir.
இவன் தான் என் பொண்ணை கடத்தினவன் சார்.
சார், இவங்க இன்டர்நேஷனல் லெவலில் பொண்ணுகளை கடத்துற கும்பல் சார்.
ஐயோ சார், என்னடா?
302 ஐயா, 406 sir. Come on, hurry up.
டேய், என்னடா நடக்குதுங்க?
அது கவர்மெண்ட்ல இலவச அரிசி போடுறாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு காலம் ஃபுல்லா இலவச சாப்பாடு போட போறாங்க கவர்மெண்ட்ல. உன் பையன் பண்ணா நல்ல காரியத்துக்கு.
சரவணா, அடிக்காதடா.
அம்மா,
ஏக்கா உட்காரு, போலீஸ்கார கூப்பிட்டுவா.
என்னது?
மாப்பிள நீ உட்காரு.
சரவணா உட்காரு.
நீங்க என்ன பண்றீங்க இங்க?
விவசாயம் பண்றோம்.
சும்மா போலீஸ் ஸ்டேஷன்ல தப்பிச்சு வந்தோம்டா.
ஓகே.
என்னது, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஏய், தப்பிச்சு வந்தா நாங்களே ஜாலியா இருக்கோம், நீ எதுக்கு பயப்படுற?
எப்படி?
அந்த போலீஸ்கார ஸ்டேஷனை பத்திரமா பாத்துக்கங்க, சாப்பாடு வாங்கிட்டு வரேன் போனா நாங்க ரெண்டு பேரும் பத்திரமா தப்பிச்சு வந்துட்டோம். அவன் முதல்ல எங்களை பூட்டிட்டான். ஐயோ டேய், என்னடா என்னடா குத்திட்டானா?
குத்திட்டாமா?
அடுத்த பொண்ணை கடத்திட்டு போனா பாத்துட்டு சும்மாவா இருப்பான்? குத்தத்தாண்டா செய்வான்.
நான் அவளை காப்பாத்தாம கூட்டிட்டு போனேன்.
காப்பாத்துறதுக்கா? என்னடா சொல்றான்?
ஆமாமா.
டேய், காப்பாத்துறவன் அந்த பொண்ணை கையை பிடிச்சு வீட்டுக்கு கூட்டி வரணும்டா. மறுபடியும் அந்த களவாணி பையன் கையிலே புடிச்சு கொடுத்துட்டடா. டேய், இது எல்லாம் ஒரு மேரேஜ் ப்ரோக்ராம் வேற எதுக்காவது.
அம்மா சும்மா இருமா, நீ வேற. நான் இருக்கிற கண்டிஷனுக்கு அவங்க கூட சண்டை போட்டுலாம் ஜெயிக்க முடியாதுமா. அதனால தான் புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த பொண்ணை அவன் கையில குடுத்துட்டு நான் என் உயிரை காப்பாத்தி இங்க வந்திருக்கிறேன்.
இது புத்திசாலித்தனம். இதுக்கு நீ செத்தே போயிருக்கலாம்டா.
ஏக்கா கம்முனு இருக்கா. அவன் உயிரோட வந்ததே பெரிய விஷயம்ன்றான். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம 3 பேர் ஸ்டேஷனுக்கு போய் நாங்க குற்றவாளி இல்ல நிரபராதிங்கன்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிடுவோம்.
வாத்து வாத்து கடத்திட்டு போற பொண்ணு எங்கன்னு கேட்டா என்னடா சொல்லுவ? அதெல்லாம் நடக்காதுடா. எனக்கு ஒரு ஐடியா தோணுதுடா.
என்ன?
ஆனா அதுல பயங்கர ரிஸ்க் இருக்கு.
No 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 no.
டேய், ரிஸ்க் எனக்கு தான்டா.
அப்ப கண்டினியூ பண்ணுங்க.
முயற்சி பண்றேன், அந்த ரிஸ்க நான் எடுக்கிறேன்.
Come on come on come on come on.
ஏய், இது எனக்கும் அவளுக்கும் உள்ள பிரச்சனை. உங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல. தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்கி சாவாதீங்க, ஓடி போயிடுங்க.
யாருக்குடா சம்மந்தம் இல்ல? தேவா யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
யாருக்கா?
என்னம்மா சொல்றது சோமா நீ?
சும்மா இருடா. ஏதோ கலவரத்துல ஒரு நல்ல பொண்ணா மாட்டியிருக்கு, வேற எவன் போய் கட்டிக்கோ.
அம்மா, அவ செம்ம டார்ச்சர்மா.
டேய், கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பொண்ணும் பூலன் தேவியா தான் இருப்பா. தாலி கழுத்துல இறச்சிட்டு வச்சுக்கோ, சரோஜ தேவியா மாறிடுவா.
அது இல்லம்மா.
அவ ஏதாவது பேச நினைக்கிறியா? அவளை நான் சமாளிச்சுக்கிறேன். நான்
நல்ல டைலாக் பேசி நஷ்டம் இல்ல.
ஏய், நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா வாடா. நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஏச்சி வாடா பாப்போம்.
டேய்
டேய் எந்திரி எந்திரியா. அப்படித்தான் ஐயோ ஏய் வாடா கோபாலு, எந்திரி எந்திரா எந்திரா. ஐயோ ஐயோ, பயங்கரமா ஃபைட் நடக்க போகுது. நான் வேற போன் கொடுத்துட்டேன்டா. ஏன்டா ஏன்டா என்ன பாடுறா, என்ன பாடுறா. டேய், இவ்வளவு வாட்ட சாட்டமா இருந்துட்டே மரத்தை வாங்காதடா. ஒரே
சொல்லுங்கண்ணே. அண்ணா, யார் அடிச்சது உங்களை? சொல்லுங்கண்ணே.
டேய் கோவலு, நாம மட்டும் தானே அங்க இருக்கோம். அவ என்னமோ யார் அடிச்சது யார் அடிச்சது கேட்டுக்கிட்டே இருக்கா, நீ சும்மா பாத்துக்கிட்டே இருக்கிற.
டேய்
டேய் இடியப்ப தலையா, அரை மணி நேரமா ஒரே கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காம அண்ணனை தூக்க நிறுத்தி தண்ணி என்ன குடுறா பாவம்.
அண்ணே, கவலைப்படாதீங்கண்ணே. இப்பெல்லாம் நடக்க தெரிஞ்சுதான் அன்னைக்கு கல்யாணம் தண்ணிக்கு பாம்பு இருந்து ஆளுங்களை இறக்கிட்டேன். அவங்க சரக்கு அடி தூக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தட்டி எழுப்பி வர சொல்லிட்டேன். அவங்க வந்தாங்கன்னா இவங்க அத்தனை பேர்த்து வெட்டி சாச்சிருவாங்கண்ணே.
டேய், அவன் ஒருத்தன் தான் இருக்கான்னு ரொம்ப பீலா விட்டுட்டோமோ.
எங்கடா அவங்க?
ஐயா, இது நம்ம வீட்டு மொட்டை மாடி இல்ல, சண்டை நடக்கிற இடம். வில்லன் வெயிட் பண்றா, போய் அடிட்டா போடா. அப்பா
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்க. நீ ரிஸ்க் எடுக்கிற ஆளு.
சொன்ன மாதிரியே பாம்பே காரங்க வந்து இறங்கிட்டாங்கடா.
அக்கா, ஜீப்பு வந்து நின்று ரொம்ப நேரம் ஆகுது, யாரும் இறங்கலையே.
पानी पानी मेरा पास है पानी पानी।
தாதா தாதா, அவங்க தான் தாதா, அவங்க வெட்டுங்க வாங்க, அவங்கள வெட்டி கொல்லுங்க தாதா. டேய் டேய் எந்திரிங்கடா. டேய் டேய்
ஐயோ, எவ்வளவு பெரிய கத்தி தூக்கிட்டு வராண்டா. போயிடலாண்டா போயிடலாண்டா, வாமா வாமா வா.
வாங்க போயிடலாம் போயிடலாம்.
வந்துட்டாரா? போங்க தாதா, தாக்கு அவனை, குத்துங்க தாதா அவனை, அவன் தாதா குத்து. ஏய் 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 எங்கடா போற? ஏய்
அண்ணா, அண்ணா,
ஏய்
யார் அடிச்சது? அண்ணா சொல்லுங்கண்ணே, யார் அடிச்சது? அண்ணா சொல்லுங்கண்ணே, யார் அடிச்சது? டேய் யார் அங்க அடிச்சது? அண்ணா அண்ணா சொல்லுங்க, யார் அடிச்சது? டேய் டேய் யார் அடிச்சது? டேய் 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 அண்ணா யார் அடிச்சது? யார் உங்களை அடிச்சது?
கொய்யால யார் அடிச்சா? யார யார் அடிச்சது? போடா.
ஏக்கா, கத்தியோட ஒருத்தன் நடந்து வந்தானே, அவனை காணோம்.
ஆமா, அதானே. டேய், அங்க பாருடா.
என்னக்கா இவன் காத்த பார்த்து குத்திட்டு இருக்கான்?
அதானே.
இவனை
ஐயோ, திரும்புறா திரும்புறா.